ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாளேலோ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ ஓய் எடுத்து தூங்குகின்றான் ஆராரோ பின்னளித்த கோவியரின் கன்னத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் லீலே செய்தான் தாளேலோ பின்னளித்த கோவியரின் கன்னத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் லீலே செய்தான் தாளேலோ அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம் ஆராரோ மண்டலமே ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ நாகமடம் அதில் மிதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ நாகமடம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் மோகநிலை கூட ஒரு யோகநிலை போலிருக்கும் யார் அவனை தூங்க யாரவனை தூங்க விட்டாரோ பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ தாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் அன்னையரே துயில் வாரீரோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோவியரே வாரீரோ கண்ணியரே கோவியரே வாரீரோ பாடி மாளிகையில் தாய்மடியில் மாய கண்ணன் தூங்குகின்றான் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ